சட்டியை காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பெருஞ்சீரகம், சி கருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், வெந்தயம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. அடுத்து சட்டியை காய வச்சுக்கோங்க. காய வச்சு கேமரா பிடிக்கிறது காலில் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றிக்கோங்க எல்லா எண்ணெயும். இந்த எண்ணெயே நல்லா தான் இருக்கும். நல்லா ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சம் நல்ல எண்ணெய் இப்போ அரை லிட்ரு இப்போ தான் வாங்கியிருக்கேன். அப்படிங்கையில் ஒரு நூறு எண்ணெய் சேர்த்தா போதும். இந்த இது வரைக்கும் சேர்த்தா போதும் நல்ல எண்ணெய். இது முடி வளர்ச்சி இதுவும் நல்லாயிருக்கும், நல்லா தூண்டும். எண்ணெய் ரொம்ப கொதிச்சிடக்கூடாது பார்த்திங்களா. நூறு எண்ணெய் விட்டுருக்கேன், போதும். அடுத்து வந்து விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஒரு நூறு நூறு மில்லி பாக்கெட்டு தான். சுத்தமான விளக்கெண்ணெய் தான் இது. இது கொஞ்சம் நூறு விட்டுக்கோங்க. அடுத்து இது எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாகவும் வெட்டி வேறு எல்லாம் அடித்து வச்சுருக்கேன். வெட்டி வேறு, கருவேப்பிலை, வெங்காயம் இதில் இருக்குது, ரெண்டும் சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். இது கருஞ்சீரகம், வெந்தயம் அடித்து வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. வடிகட்ட தான் போகுது எண்ணெயை. அதனால் செம்பருத்தி கூட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிட்டாலும் போதும். ஒரு பத்து இலை. இது பூ, ஒரு பத்து செம்பருத்தி பூ. இப்போ நான் கணக்கு முக்கால் லிட்ரு எண்ணெய் செய்தோம்னா இவ்வளோ போதும். அடுத்து வந்து இந்த வேம்பாலப்பட்டை கம்மியாக போட்டாலும் போதும், ரொம்ப வேண்டாம். போடையில் சொல்கிறேன், அரை இது.
அடுத்து இந்த சம்பந்தி விதை, அது வந்து கடைசி எண்ணெயை வடிகட்டி அதில் சேர்த்தாலும் போதும். இது வந்து அந்த எண்ணெயெல்லாம் போட்டு காய்ச்சிட்டு வடிகட்டி எண்ணெயில் நம்ம எப்பவும் வெந்தயத்தினி போடுவோம் பார்த்திங்களா, அதுக்கு சேர்த்தா போதும். எண்ணெய் நல்லா காயுது. காயவும் வெட்டி வேற போட்டுருவோம். வெட்டி வேற போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து போதும், சூடானது. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. வெந்தயம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை எண்ணெய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை போட்டாச்சு. போட்டு நல்லா ஊறட்டும். இது வந்து முடி வளர்ச்சியை தூண்டும். இது வந்து அப்படியே சூடாகவே ஆகட்டும். எங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைன்னா கொதிச்சிடும். அடுத்து செம்பருத்தி பூ இலை எல்லாத்தையும் போட்டுருங்க. அதில் இந்த செ செம்பருத்தி பூ இலை எல்லாமே போட்டு நல்லா அப்படியே கிண்டி விட்ருங்க. அந்தோட சாறு எல்லாமே அதில் இறங்கிரும். பார்த்திங்களா, செம்பருத்தி பூ கலர் மாதிரி தான் போடவும் அதில் இறங்கிரும். பாருங்க, செம்பருத்தியும் செம்பருத்தி இலை, கருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெந்தயம், இது எல்லாமே தலைக்கு ரொம்ப முடி வளரும். உங்களுக்கு இந்த எண்ணெய் கலர் மாறட்டும். அப்படியே ஒரு நைட்டு முழுக்க ஊறணும். அடுத்து வந்து கலருக்காக கொஞ்சம் வேம்பால பட்டைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், இவ்வளோ சேர்த்தாலும் போதும். தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க வேம்பாலம் பட்டை. ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து நிறம் கொடுக்கும், கருப்பு நிறம். கருஞ்சீரகம் வந்து கருப்பு நிறம் கொடுக்கும். இது வந்து சிகப்பா சிகப்பான நிறங்கள் கொடுக்கும். முடிக்கு நல்லது. இதை நல்லா அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க நைட்டு ஊறட்டும். உங்களுக்கு வடிகட்டி இந்த எண்ணெய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.